என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஜனநாயகம் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளதால் அதை காப்பாற்ற ராகுல் காந்தி, ஸ்டாலின் இரு டாக்டர்கள் நாட்டிற்கு தேவை என திராவிட கழக தலைவர் கி வீரமணி தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் நாடாளுமன்ற தனி தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலுக்கு ஆதரவாக திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், தமிழகத்தில் மோடி முகாம் போட்டு தங்கினாலும் வெல்லப்போவது இந்தியா கூட்டணிதான் என்றும், மோடி திருச்சூலம் வைத்து மிரட்டி மோடிக்கு எதிரானவர்களை வருமானத்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ சோதனை செய்வதாகும். துணை சபாநாயகர் பதவியை மோடி நிரப்பாமல் ஜனநாயகத்தை படுகொலை செய்திருப்பதாகவும், இளைஞர்களுக்கு வேலை கேட்டால் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கையில் வேல் கொடுத்து மோடி அனுப்பி வைப்பதாகவும், வாடகையாளர் மினிமம் பேலன்ஸ் மூலம் வங்கியிலிருந்து இருபத்தி ஓராயிரம் கோடி சுருட்டியவர் மோடி என்றும், மோடி ஊழல் தலைமீது வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் ஊழல் பற்றி பேசுகிறார், அவருக்கு ஊழல் பற்றி பேச என்ன இருக்கு என்றார். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்கு இயந்திரத்தில் பச்சை விளக்கு எரிகிறதா என பார்த்து வாக்களிங்க, அப்போதுதான் உங்கள் அனைவரின் வீட்டில் விளக்கெரியும் என்றார். மோடி பொய் தொழிற்சாலையாக செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
பெரும் நிகழ்ச்சியிலே தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஐயா மா மணி அவர்களே, மாவட்ட.
பாலியல் வன்கொடுமை பண்றாங்கன்னா நம்ம வீட்டுல பொம்பளை பிள்ளைய வச்சு
தமிழகம் எங்கும் பட்டி தொட்டி எங்கும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய எஃகு கோட்டையான திராவிட கழகத்துடைய.
அதிமுக இருக்கிறவங்க வீட்டு பிள்ளைகளும் இன்னைக்கு புதுமை பெண் திட்டத்தால் பயனடைகிறார்கள். பிஜேபியில இருக்கிறவங்க வீட்டு பெண் பிள்ளைகளும் இன்னைக்கு இந்த திட்டத்தால் பயனடைகிறார்கள். உடனே தம்.
ஒத்து போகணும், அதுதான் மிக முக்கியம். அது ஒத்து போகுமான்னு தெரியாதுதான் கூட. அதனால ஒரு ஐந்து மணித்துளிகள் முன்னாலே சொல்றார். ஆனால் தெளிவாக எவ்வளவு
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.